உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து புதிய தமிழக மாநில கல்விக் கொள்கையை வந்து அறிவிச்சிருக்காரு. அதில் வந்து இருமொழி கொள்கையை பரவும், அதுக்கப்புறம் ப இருமொழி கொள்கையை பின்பற்றப்படும். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக என்னதுன்னா பதினொன்றாம் வகுப்புக்கான இந்த தேர்வு ரத்து ஆகும்னு சொல்லியிருக்காரு. அதாவது பொது தேர்வு பத்தும் பன்னெண்டு தான் பொது தேர்வு இருக்கும், பத் பதினொன்றுக்கு வந்து எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா நீட் எழுதுறவங்களுக்கு ப கொஞ்சம் யூஸாக இருக்கும் அது. ஏன்னா லெவல்த்து போர்ஷன்னா நீட்டில் அதிகமாக கேட்பாங்க. ஸோ சில ஸ்கூல்ஸை லெவல்த்து போர்ஷன் நடத்தாமல் டுவெல்த்து போர்ஷனுக்கு போயிடுறாங்க. இதனால் படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதை மனதில் வந்து லெவல்த்து இது வந்து பப்ளிக் தேவைன்னு தான் என்னுடைய பார்வையாகப்படுது. அதுவும் இல்லாமல் எட்டாம் வகுப்பு ஆல் பாஸ் செய்வோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அன்பில் மகேஷ், கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் இதை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து வரவேற்கலாம். ஏன்னா தமிழ்நாடு வந்து எஜுகேஷன் நிதி தர மாட்டேன்னாங்க, அதுக்கு பத்தாயிரத்துக்கு கோடிக்கு மேலே நிதி ஒதுக்குனாங்க. ஸோ இது வந்து நம்ம வரவேற்கணும். எஜுகேஷன் வெரி மஸ்ட்டுன்றதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. ஏன்னா சில பேர் சொல்லக்கூடிய இதுவாக தான் இருக்குது. ஸோ இந்த விஷயம் வந்து நமக்கு வந்து அதிக அளவில் பேசப்பட்டு வருகிறது. புதிய க மாணவர் க கல்விக் கொள்கை, தமிழ்நாடு அரசுடைய கல்விக் கொள்கை வந்து மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்குமா இருக்காதான்றதை ஒரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கல்விக் கொள்கையை வந்து நம்ம தமிழ்நாடு மக்கள் தேவை. இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் பின்பற்றப்படும் பின்பற்றப்படும் உறுதியாக சொல்லியிருக்காங்க திமுகவும். ஸோ அதையும் நம்ம கடைபிடிச்சி ஆகணும். மும்மொழி கொள்கையை கடைபிடிக்கிற மாநிலங்கள் எந்த பின்னளவு பின்னடைவில் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த நான் புதிய கல்வி, இந்த தமிழ்நாடு அரசாங்கத்துடைய புதிய கல்விக் கொள்கையை வந்து எதிர்கட்சிகள் என்ன விமர்சனம் பண்ணுவாங்கன்னு தெரியல. வழக்கம் போல் பாஜக இது வந்து மத்திய அரசுக்கு எதிரானது, அது இதுன்னு இதில் வந்து பசங்க நம்ம படித்து நாசமாக தான் போவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கல்விக் கொள்கை படித்தவங்க எல்லாம் சில பேர் ஐபிஎஸ்ஸாகவும் அதில் இருக்காங்க, இதுலேயும் ஐஏஎஸ்ஸாகவும் இருந்திருக்காங்கன்ற நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த புதிய தமிழக அரசு ப கல்விக் கொள்கையை வந்து நம்ம வந்து ஒரு சேராக ஆதரிக்கமா எதிர்க்கிறோமான்றது பார்க்கல, பசங்களோட எஜுகேஷனை நம்ம யூசி யோசனை பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கான ஒரு கல்விக் கொள்கையாக இது இருக்குன்னு சொல்லி என்னுடைய வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து பிரசன்னா முத்து பிரகாஷ். பாய் பாய்.